இன்னைக்கு ஸ்பெஷலாக ஏதோ செய்கிறாங்க நமக்காக. என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஹாய்.
ஏய், வரங்கிட்ட கத்தியாக காட்டுவேன்.
ஐயோ சாரி. இங்கே வந்து சிக்கன் வந்து நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி வந்து வாழ்ந்துருக்கோம். நாட்டுக்கோழி என்ன செய்யலாம்?
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி தானே? ஆனால் கருப்பாக இருக்குது.
ம், கரெக்டு தான். அதாவது நான் கருப்பாகல, அது மாதிரி கருப்பாக பார்த்து வாங்கிட்டு வந்தேன் கோழியை.
இல்லை, நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்குறேன்.
ம் ம்
ஆனால் கருப்பாக இருக்குது. குக்கரில் தான் வெந்துன்னு இருக்குது. இதுக்கு மேலே தான் செய்யணும்.
ஆஹா குக்கு ஆ
சரி, நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் என்ன இட்லி.
இட்லி.
இட்லியும் சுட சுட இட்லி, நாட்டுக்கோழி குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
ம் இதுக்கு யாரும் சண்டைக்கு சண்டைக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்களே?
சண்டைக்கா இருக்கவே இருக்கிறாங்க.
ம் யாருக்கும் சொல்லலைல்ல முதல்ல.
ஐயோ வாசனை பிடிச்சின்னு இருப்பாங்க.
நீ வந்து உங்கள் அம்மாட்ட சொல்லாத, நான் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லல. ஃபஸ்ட்டு நம்ம பேச.
நீ சொ நீ நீயும் சொல்ல வேணாம், நானும் சொல்ல வேணாம்.
ம்
அவங்க வாசனை பிடிச்சிக்கின்னு இருங்க இருங்க, அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஆஹா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெண்டு பேர் சாப்பிட்டுடலாம். ஆமாம், குக்கர் வாசனை, குக்கர் திறந்தவொடனே வாசனை வந்துடுமே, அதானே பிரச்சனை.
ஏற்கனவே டவுட் வந்துச்சு அவங்களுக்கு.
அதனால்
நாட்டுக்கோழி குழம்பு இன்னைக்கு ஒரு புடி.
முதல்ல நாட்டுக்கோழி சூப்பு முதல்ல கொடு, அதுக்கப்புறம் அதுக்குள்ள
நாட்டுக்கோழி குழம்பா?
நிறைய இந்த சைடு கிராக்லாம் நிறைய வருது.
ஒருத்தன் கலாய் அதுக்குள்ள கலாய்க்கிறான் கலாய்க்கிறான் ஒருத்தன்.
மாட்டுக்கோழி குழம்புன்னு கேட்குறேன் காதுல.
டேய், நாட்டுக்கோழி குழம்புடா, கருங்கோழி
நாட்டுக்கோழி குழம்பா? கருங்கோழி
கருங்கோழி.
கருப்பா இருக்குது.
கருங்கோழி ஃபுல்லாக கருப்பாக தானே இருக்கும்.
ஆமாம்,
ஆமா கருப்பு.
கறி கறி எப்படி இருக்கும்?
ஆமா கறியே கறியே உள்ள கருப்பா தான் இருக்குது.
அதுவும் கருப்பாக தான், அதுவும் கருப்பாக தான் இருக்குது.
கறியும் கருப்பாக இருக்கும்.
ஆமாம்,
ஆமா அது
அது எப்படி?
இல்லை அப்படிதான்
அப்படிதான் அது.
அப்படிதான்.
ஆமா
நாங்களே பார்க்கல, இப்போ வெட்டி எடுத்துன்னு வந்து பார்த்தோம்.
ஆ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம்.
கண்ணு எல்லாமே கருப்பாக தான் இருக்கும்.
அது கரு
ஆ.
டோட்டலாகவே
நான் ஃபர்ஸ்டே காமிக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
மறந்துட்டியா?
ஆனால் வந்து ஃபுல்லாக கருப்பாக தான் இருக்குது.
இல்லை, இப்போ கூட குக்கர்ல இருந்து அப்புறம் பார்த்தாலும் அதே தான் இருக்கும்.
குக்கர் வெடிச்சிடும், அதனால குக்கர் வேகட்டும், விசில் வந்ததுக்கப்புறம் காட்டுறேன்.
ம் ஒன்றும் இல்லை, ரொம்ப கோல்டு ஓவர் ஆகுது, அதுக்காக வந்து நாட்டுக்கோழி ஸ்பெஷல் இன்னைக்கு. அதை என்ன பண்ணலாம் கேட்டிருந்தேன். பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமான்னு இருந்தா, இல்லை சூப் வச்சு தரேன்.
ஷூட்டிங் நடந்துருக்கு.
பையன்
பேட்டை வச்சு விளையாண்டுக்கிறான், அது கூட தப்பாயிடும்.
மம்டி பள்ளம் யாரு?
இருப்பானே அவன் பையன்
அவங்க பையன் இவன் நான் ஃபர்ஸ்ட் பண்ண நல்லா இருந்துச்சு. ஏம்பா மம்டி பள்ளம் யாரு?
இருப்பானே அவன் பையன்
இப்போ இவரே சொல்றாரு. நீ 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 சொல்ற. இப்போதைக்கு இவர் பையன். மம்டி பள்ளம் யாரு? அவங்க பையன் பா அதுன்னு இருப்பானே அவன் தான். ஏம்பா மம்டி பள்ளம்னா யாரு?
அவன் பையன் பா இருப்பானே அவன் தான்.
இப்போதைக்கு இவன் பையன் இப்போ இவர் பையன். ஓ அவனா? இப்போதைக்கு இவர் பையன், இனிமே இவர் பையன்.
இப்போதைக்கு இவர் பையன்.
ஆமா ஆமா. ஏம்பா மம்டி பள்ளம்னா யாரு?
இவன் பையன் இருப்பானே அவன்.
இப்போதைக்கு இவர் பையன் அவன்.
ஆமா, டேக் எத்தின் டேக் போகுது பாருங்க.
இப்போதைக்கு இனிமேட்டு இனிமே இவர் பையன் அவன்.
ம்
ஏம்பா மம்டி பள்ளம்னா
அவன் பையன் என்ன பண்ண அவன்.
இனிமே இவர் பையன் அவன். ஆமா.
வாடா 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 வாடா.
ஏப்பா
அங்க பாரு, அங்க பாரு, அவனை பாரு. ஏய், இந்த பாய் திரும்ப
இப்படி திரும்பி
வா, நல்லா பாஸ்டா வா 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 வா.
ஏப்பா
இந்த பாரு, இந்த பாரு, அது இருக்கிறாரு பாரு, அவர் தான் உங்க அப்பா இனிமேட்ல இருந்து, புரியுதா?
போப்பா.
துபாய் அதுக்கு
அது இருக்கிறாருல மண்டியை போட்டுக்கினா, அவர் தான் உங்க அப்பா இனிமேட்ல இருந்து.
துபாய் அதுக்கு மண்டியை போட்டுனா அவர் தான் இனிமேட்டு உங்க அப்பா, புரியுதா?
அப்பா
என்ன பண்ற? அப்பாவை அப்பான்னு கூப்பிடாம எப்படி கூப்பிடுவாங்க? அட கூட்டு போங்க தலைவரே. போமா, நீ போ.
ஷூட்டிங் எடுக்கிறதெல்லாம் பார்த்தாச்சு இல்லை?
ஆ, பார்த்தாங்க பார்த்தாங்க.
ஆ, இப்படி தான் எடுப்பாங்க பணமட்ட பாய்ஸ். ஷூட்டிங் எடுக்கிறத பார்த்துட்டிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து கருங்கோழி
குழம்பு.
ஆ குழம்பு, கருங்கோழி நாட்டுக்கறி குழம்பு.
நீ கருங்கோழி கருங்கோழி சொல்லும் போது என்ன சொல்ற மாதிரியே ஒரு இடையில எல்லாம் வந்து.
அப்படிலாம் இல்லை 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 இல்லை, எனக்கு கரும்பு தான் பிடிக்கும், அதனால் பிரச்சனை இல்லை.
அப்படியா?
பாருங்க, கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு.
ம் ம்
எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ என்ன பண்ணலாம், மசாலா அரைச்சி வச்சிட்டேன்.
ஆஹா.
மசாலா அரைச்சி வச்சிட்டேன்.
ம்
அதனால் இந்த மசாலா போட்டு அப்படியே வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாம்.
ம் இப்போ என்ன பண்ண போற?
இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இஞ்சி. ஆஹா. ம். ஆஹா.
இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கிற மசாலா போட்டுடலாம்.
ஆ, போடு. ம்.
உங்களுக்கு ஒரு பொடி.
ஒரு புடியா? இல்லைம்மா, வெந்துச்சா?
ஆ வெந்துச்சு.
ம்.
தெரியல, விசில் எடுத்து விசில் ஏ திறந்து விசில் எடுக்காம திறந்தா டமால்னு வெந்துடும்.
ஆமாம், நான் ஒரு வாட்டி அந்த மாதிரி பண்ணேன்.
ஆமாம் ஆமாம், அதை நீ தான் பண்ண, சொன்னாங்க.
அது நான் தான் பண்ணேன். அதான் விசில் நேரத்துக்கு சும்மா உசுன்னு வந்துட்டு டோர் அப்படியே ஓப்பன் பண்ண.
ஆ இல்லை இல்லை, அது வந்து ஒரு ஃபைவ் கேஜி வந்து Mutton, five KG mutton வந்து விசில் வந்து தலைவர் என்ன பண்ணாரு, இந்த அந்த அதான் வெயிட்டை இது பண்ணாதான் விசில் இது இது பண்ணாரு.
mutton. அது எடுத்துட்டேன். ஆஹா, அதை எடுத்துட்டேன். எடுத்துட்டு நான் ஆச்சு கொஞ்சம் தானே காற்று வந்துருக்குது அப்படின்ட்டு.
ஆமா, ஃபுல்லா வெடிச்சு செதறிச்சு அப்படியே கீழே ஃபுல்லா அந்த மட்டன் அந்த வெடிச்சு கீழே ஃபுல்லா மட்டன் மட்டன் விற்கிற வேலைக்கு இதுல.
அது இல்லை, அஞ்சு கிலோ மட்டன் ரெண்டரை கிலோ மட்டன் கீழே இருக்கும்.
ஆமா, ரொம்ப இதாயிடுச்சு. அதனால வந்து உஷாரா எப்பவுமே வந்து குக்கர்லாம் ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
நம்ம வீட்டில் வந்து எப்பவுமே வந்து ரெண்டு பாம் இருக்கும்.
ம்.
ஒன்று வந்து சிலிண்டரு, ஒன்று வந்து குக்கரு. அதனால எனக்கு தெரிஞ்சது, அதனால உஷாரா இருங்க.
நம்ம கிட்டே ஒரு பாம்பு இருக்குது.
என்ன பாம்?
நம்ம தலையை கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு அச ஒரு அச கசக்குனா போதும்.
அந்த பாம் வேற, அந்த பாம் வேற.
ஆஹா,
பாருங்க, சொன்னல கருங்கோழி நல்லா வெந்துச்சு.
கருப்பாக தான் இருக்குது.
இப்போ இந்த சூப் வந்து
ம்.
ம்
சூப்பு ரெடி.
சூப் வந்து
சூப்பு சூப்பராக இருக்கும்ல.
யாருக்கு தெரியும்? நான் ஏதோ சும்மா இது வேக வச்சு தண்ணி தான் கொடுக்குறது, சூப்புன்னு சொல்லி கொடுக்க வேண்டியதுதான்.
ம் அதில் கொத்தமல்லிலாம் போட்டால் கொஞ்சம்
கொத்தமல்லி இல்லை, கிடைக்கல.
இல்லை.
நல்லா பாருங்க, இப்போ என் வீட்டுக்காருக்கு வந்து கோல்டு ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் இந்த கருங்கோழியை வாங்கினோம்.
ம்
அதனால் இப்போ சூடாக சூப் எடுத்துட்டு பெப்பர் போட்டு
கல்ப் அடிக்கணும்.
சூப் ரெடி. ஆனால் கொத்தமல்லி இல்லை.
ம்
இந்தாங்க, உப்பு கம்மியாக தான் உப்பு போட்டு.
ஆஹா, சூப்பு சூப்பராக இருக்குமா? சூப்பு இந்தாங்க உங்களுக்கு சூப்பு.
பொய் பொய்.
ஆனால் வாய் தான் வந்துச்சு.
ம் ஓகே, கருங்கோழி வந்து இப்போ வந்து ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சாச்சு. இதை வந்து மசாலாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள், இது வந்து மிளகாத்தூள். அப்பா போதும் போதும் போதும்.
நம்ம ரெடியா?
ரெடி. சாப்பிடு. இன்னைக்கு ஒரு புடி எப்படின்னு சாப்பிட்டு சொல்கிறேன்.
இன்னைக்கு ஒரு சூப்பராக இருக்குது மசாலா. எனக்கு இதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு
உண்மையை சொல்கிறியா பொய் சொல்கிறியா?
உண்மையாகவே நல்லா இருக்குது.
இல்லை பொண்டாட்டி திட்ட போகிறான்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறியா?
இல்லை இல்லை இல்லை, உண்மையாக சூப்பராக தான் இருக்குது.
நிஜமா நல்லா இருக்கு.
ஆமாம்,
ஓகே.
இந்தா உனக்கு ஒரு வாய் எடுத்துக்கோ.
ஐயோ எவ்வளோ பாசம் பொண்டாட்டிக்கு, பொண்டாட்டி மேலே. வீடியோவில் மட்டும் நீ நானும் அடிச்சுக்கிறோம், சண்டை போடுறதெல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க.
ம் ம்
ஆமாம், நீ ஒரு மாதம் வேறு ஆள் வேறு இல்லையா, எங்கே சீனண்ணா எங்கே சீனண்ணா எங்கே சீனண்ணா எங்கன்னு சொல்லிட்டு நீ இல்லைன்னா நான் வீடியோ போட மாட்டேன்னு தெரியும்ல.
ஒரு வேலையாக வெளியே போயிடுங்க வாசி.
இல்லை நான் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் வீடியோ வரல வீடியோ வரலன்னு கேட்டாங்க. நீ இல்லைன்னா நான் வீடியோ போட மாட்டேன்னு தெரியும்ல, அதனால தான் வீடியோ போடல.
ஆ
ஒன் மந்த் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிஸியாக இருந்தார், அதனால் வந்து வீடியோ போட முடியல. இதுக்கு மேலே கண்டினியூஸாக வீடியோ வரும். அதான் ஒன் மந்த்தாக இருந்துட்டு இப்போ வந்து உடம்பு முடியாமல் வந்து நாலு நாளாக படுத்துட்டே தாங்கிறாரு.
ம்
அதனால் வந்து இன்னைக்கு சுட சுட கருங்கோழி செஞ்சு,
ஃபுல்லாக ஈரம் கொத்தணும் வாசி காதெல்லாம்.
ஆ தேவையா தேவையா சொன்ன பேச்சு கேட்டியா? அதான் பொண்டாட்டி பேச்சு கேட்கணுன்றது.
கேட்குறேம்மா, மற்றவங்க நினைப்பாங்க கன்னத்துல கை வச்சாங்களே, பாட்டி வந்து அடிச்சிட்டாளா?
கேட்க இல்லை, நிஜமாலுமே வந்து நீ நானும் நிறைய பேருக்கு டவுட் இருக்குப்பா, நீ நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு சொல்லிட்டு, இல்லை வீடியோக்காக நடிக்கிறீங்களான்னு
எதுக்கு?
பாருங்க, டவுட்டே வேணாம், நாங்கள்
சொல்லிட்டு.
அப்படிலாம் இல்லை,
ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான்.
பட்டா போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி வேலி கட்டி
ஆ, பட்டா வேலி கட்டி வச்சிருக்காரு. அதெல்லாம் ஆ பாய் பாய்.
நல்லா ஸ்ட்ராங்காக முடி போட்டு வச்சுக்கிறேன். ஆ
இப்போ வந்து அவர் இருந்தால் தான் நான் வீடியோ போடுவேன், அவர் இல்லாமல் நான் வீடியோ போட மாட்டேன்.
ம்
அதனால் வந்து ஒன் மந்த்து வீடியோ போடவே இல்லை.
ஆமாம்,
அதுக்கெல்லாம் இவர் தான் காரணம்.
எல்லாத்துக்கும் சேர்த்து போட்டுடலாம்.
சரி, இதுக்கு மேலே வீடியோ வந்து கண்டினியூஸாக வரும். நீங்கள் எதனா எங்ககிட்ட கொஸ்டின் கேட்கணுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஓகே, நாங்கள் இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சு
ஏய் சீக்கிரம் இப்பயே சாப்பிட்டு சண்டைக்கு வந்துட்டு பாருங்க, இன்னும் தெரியாது.
ஆ அவங்களாம் வர மாட்டாங்க, அவங்க தூங்கிட்டாங்க அவங்க தூங்கிட்டாங்க. ஓகே பாய், சண்டைலாம் வராது. நாங்கள் எப்பவுமே ஜாலியான ஃபேமிலி தான். என்னப்பா? சரி, ஓகே பாய்.
பாய் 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 பாய்.